நீங்கள் நாளை வெற்றிகரமாக எதிர்கொள்ள தயாராக எழுந்திருப்பீர்கள். இரவில், நீங்கள் முழு நாளும் பிஸியாக இருந்தீர்கள், ஆனால் எதையும் சாதிக்கவில்லை என்று உணர்கிறீர்கள். இது ஓர் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுவது போல, சோர்வாக இருந்தாலும் எங்கும் செல்லாமல் இருக்கிறது. ஸ்டீபன் கோவியின் வார்த்தைகள் கடுமையாக தாக்குகின்றன. அவர் குழப்பத்தை தெளிவாக மாற்றும் 7 பழக்கங்களை கண்டுபிடித்தார். முதல் பழக்கம், செயல்படுங்கள். உங்கள் வாழ்க்கையின் ஓட்டுநர் இருக்கையை எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் கட்டுப்படுத்தக்கூடியவற்றில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் மனோபாவம், செயல்கள் மற்றும் முயற்சி. இரண்டாவது பழக்கம், முடிவை மனதில் கொண்டு தொடங்குங்கள். உங்கள் எப்படி என்பதை முன் உங்கள் ஏன் என்பதை அறியுங்கள். உங்கள் வாழ்க்கையை ஒரு கட்டிடக்கலைஞராக வடிவமைக்கவும், தவறான சுவரில் ஏணியை வைக்காதீர்கள். மூன்றாவது பழக்கம், முதலில் முக்கியமானவற்றை செய்யுங்கள். பெரிய கற்களை சிறிய கற்களுக்கு பிறகு வையுங்கள். சிறிய பணிகளுக்கு மேலாக ஆரோக்கியம், வளர்ச்சி மற்றும் உறவுகளை முன்னுரிமைப்படுத்துங்கள். நான்காவது பழக்கம், வெற்றி வெற்றி யோசிக்கவும். ஒத்துழைப்பு போட்டியை விட மேலானது. நீங்கள் மற்றவர்களை வெற்றியடைய உதவினால், நீங்கள் கூட வெற்றியடைவீர்கள். ஐந்தாவது பழக்கம், முதலில் புரிந்துகொள்ள முயலுங்கள். பதிலளிக்க அல்ல, புரிந்துகொள்ள கேளுங்கள். உண்மையான கேட்பு நம்பிக்கையையும் செல்வாக்கையும் உருவாக்குகிறது. ஆறாவது பழக்கம், ஒத்துழைப்பு. குழு வேலை மாயாஜாலத்தை உருவாக்குகிறது. பலவீனங்களை இணைப்பது தனிப்பட்ட முயற்சியை விட அதிகமான முடிவுகளை கொடுக்கிறது. ஏழாவது பழக்கம், சாணை கூர்மையாக்குங்கள். ஓய்வு, சிந்தனை மற்றும் வளர்ச்சி. உண்மையான வெற்றி அதிகம் செய்வதல்ல, அதிகமாக ஆகுவதுதான். நீங்கள் இன்று எந்த பழக்கத்தை நடைமுறைப்படுத்த தொடங்குவீர்கள்?